புதிதாக கல்யாணமாகி என் மனைவியுடன் பெங்களூரில் வேலை நிமித்தம் குடியேறி ஒன்பது மாதங்கள் தான் ஆகிறது என்று தான் சொல்ல வேண்டும். எங்கள் இருவருக்கும் கன்னடம் பேச தெரியாது. டாடா நகர் குல்மகர் அப்பார்ட்மெண்டின் மூன்றாவது மாடியில் குடியிருக்கிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டில் தினமும் வாங்குகின்ற ஆங்கில தினசரியை இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மெயின் ரோட்டில் பழைய பேப்பர் வாங்குகிற கடைக்கு எடுத்து போய் எடைக்கு போட்டு பணத்தை வாங்கி வருவதுதான் என் வழக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். தெருவில் சைக்கிளில் வருபவர்களிடம் நான் போடுவது இல்லை. ஏனோ எனக்கு அவர்கள் மேல் நம்பிக்கை கிடையாது. எடை போடுவதில் ஏமாற்றுவார்கள், அது தவிர குறைந்த விலைக்கு தான் வாங்குவார்கள் என்றும் நினைத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். மெயின் ரோட்டு கடையில் பழைய பேப்பர் வாங்குகின்ற விலையை எழுதியே போட்டிருப்பான். ஒரு நிமிடத்தில் எடை போட்டு சின்ன காகித துண்டில் பேப்பரில் எடையும் அதன் மொத்த விலையை கணக்கு போட்டு உடனே கையில் காசை கொடுத்து விடுவான் என்றுதான் சொல்ல வேண்டும். பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கடந்த நான்கைந்து மாதங்களாக ஒவ்வொரு சனி ஞாயிறும் மழையோ அல்லது வேறு வேலைகளோ இருந்ததால் மெத்தனமாக இருந்து விட்டேன். பழைய பேப்பர்கள் சேர்ந்து கொண்டே போய் என் ஸ்கூட்டரில் தூக்கிச் செல்ல முடியாத அளவுக்கு குவிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இனிமேல் கடைக்கு சென்று போடுவதெல்லாம் வேண்டாம் என்று நினைத்து தெருவில் வருகிறவனிடம் போட்டுவிட வேண்டியதுதான் என்று காத்திருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சனிக்கிழமை பேப்பர் பேப்பர் என்று சைக்கிளில் கூவியபடி போன ஒருத்தன் பால்கனிக்கு ஓடிப்போய் எட்டி பார்த்து கூப்பிட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை நிமிர்ந்து பார்த்து, இதோ மாடிக்கு நானே வரேன் சார் என்று சொன்னான். சைக்கிளை எதிரே மரத்தடியில் நிறுத்திவிட்டு பூட்டி சாவியை சட்டை பாக்கெட்டில் போட்டு கொண்டான். கேரியரில் இருந்த பெரிய கோணியை எடுத்துக்கொண்டு எங்கள் கட்டிடத்தின் கீழ்த்தள வாசலில் படி ஏறினான். லிப்ட் கிடையாது. நான் போய் கதவை திறந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் கோணிப்பையை வீட்டின் வாசல் தரையில் வைத்துவிட்டு தானும் அமர்ந்து கொண்டான். கோணிப்பையை தரையில் வைத்தபோது அதற்குள் இருந்த தராசு சப்தம் கேட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அடர்ந்த மீசையில் நான்கு நாட்கள் சேவ் செய்யப்படாத முகத்துடன் வாரப்படாத தலைமயிரில் பழுப்பாக இருந்தான். நாற்பது வயது இருக்கும். கிலோ எஸ்ட்டு? எனக்கு தெரிந்த கன்னடத்தில் ஆரம்பித்தேன். ஒரு கிலோ பதினோரு ரூபா எடுக்கிற சார் என்று சொன்னான். அவன் தமிழில் பேசியது எனக்கு சந்தோஷமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கு தமிழ் தெரியுமா என்று கேட்டேன். தெரியுமாவா? நான் தமிழ்காரன் சார், ஊரு தருமபுரி, எனக்கு கன்னடம் தெரியாது என்று சொன்னான். தமிழ் குரல் கேட்டு என் மனைவி சரஸ்வதியும் அங்கு வந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
கடையில் பன்னிரண்டு ரூபாய்க்கு எடுக்கிறானே, நான் பொய் சொன்னேன். அப்படின்னா உங்களை கண்டிப்பா எடை மிஷின்ல ஏமாத்துவான் சாமி. நம்மக்கிட்ட எடை குறைச்சலா இருக்கவே இருக்காது. கரெக்டா எடை போட்டு காட்டுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க என்று சொன்னான். பதினொன்னரை போட்டுக்கையேன், அஞ்சு மாச பேப்பர் இருக்கு. உங்ககிட்ட பொய் சொல்லலை சாமி, கிலோவுக்கு எனக்கு நாலனா கிடைக்கும், அவ்வளவுதான் என்று சொன்னான். நான் எப்பவும் மெயின் ரோட்டு கடையில் தான் போடுறது. இந்த தடவை போக முடியாம போச்சு. உங்களுக்கு எதுக்கு சாமி அந்த சிரமம்? ஏதோ என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்க பேரை சொல்லி பிழைச்சிப்பேன் என்று சொன்னான். சரி இரு, பேப்பரை எடுத்துட்டு வரேன் என்று சொன்னேன். வேற புத்தகங்கள், காலி புட்டி, பால் கவர் இருந்தாலும் கொடுங்க சார், வாங்கிக்கிறேன் என்று சொன்னான். சரியா ஐந்து மாத பேப்பர் இருபது கிலோ இருக்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது சார், இந்த இங்கிலீஷ் பேப்பர் இருக்கே, அதை எழுபத்தி ரெண்டு தாள்களை எடுத்து தராசுல வச்சா சரியா ஒரு கிலோ இருக்கும். உனக்கு முந்தியே தெரியும் எனக்கு இந்த கணக்கு. இந்த கணக்கு எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவனிடம் எனக்கு எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எவனும் உங்களை ஏமாற்ற முடியாது. எடை போட்டுடலாமா சார் என்று சொன்னான். போடு போடு என்று சொன்னேன். அவன் முகத்தில் கோணிப்பையில் இருந்த தராசை வெளியே எடுத்து பிரித்து வெறுமனே தொங்கவிட்டு காட்டினான். இரு தட்டுகளும் சமமாய் நின்றன. எடை கற்களை ஒவ்வொன்றாக காட்டி ஒரு தட்டில் வைத்து மறு தட்டில் பேப்பர்களை வைத்தான். நான் கவனமாக பார்த்து ஒவ்வொரு முறையும் எடையை குறித்து கொண்டேன். எல்லா பேப்பர்களையும் போட்ட பின்பு மொத்த எடைகளையும் கூட்டினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சரியா இருபத்தி அஞ்சு கிலோ இருக்குப்பா என்று சொன்னேன். பதினோரு ரூபா மேனிக்கு மொத்தம் எவ்வளவு சார் ஆகுது என்று கேட்டான். கால்குலேட்டரில் கணக்கு போட்டு பார்த்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். இருநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா ஆகுது. இதுதான் கணக்கு. நீயும் ஒரு வாட்டி பார்த்துக்க சரியா இருக்கான்னு. நீங்க சொன்னா சரியாதான் சார் இருக்கும் என்று அவன் சொன்னான். அவன் சட்டை பையிலிருந்து கொத்தாக பணத்தை எடுத்தான். எல்லாம் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள். என்னை விட நிறைய சம்பாதிப்பான் போல என்றுதான் சொல்ல வேண்டும். பேப்பர்களை கோணி பையில் திணித்துவிட்டு இரண்டாயிரம் ரூபாயை என்னிடம் நீட்டி, சேஞ்ச் கொடுங்க சார் என்றான். என்னிடம் சேஞ்ச் கிடையாதுப்பா என்று நானும் சொன்னேன். அப்படின்னா எதிரில் இருக்கிற பலசரக்கு கடையில் மாற்றி தரேன் சார் என்று அவன் சொன்னான். கோணிப்பையை எடுத்து கொண்டு மடமடவென மாடிப்படிகளில் கீழே இறங்கி சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் பால்கனிக்கு சென்று எட்டி பார்த்தேன். கோணிப்பையை சைக்கிளின் பின்புறம் வைத்து நன்கு கட்டினான். பிறகு சைக்கிளை அங்கேயே வைத்துவிட்டு பலசரக்கு கடைக்கு சென்றான்.
சற்று நேர காத்திருத்தலுக்கு பின்பு கடைக்காரன் நோட்டுகளை எண்ணி இவனிடம் கொடுப்பதையும் இவன் அவைகளை எண்ணி தன் சட்டை பையில் வைத்து கொண்டதையும் நான் பார்த்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு மொபைலில் அவன் யாரிடமோ பேசி கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்குள் சரஸ்வதி, பால்கனி வெயில்ல ஏன் நிற்கிறீங்க, உங்க பணத்தை எடுத்துக்கிட்டு அவன் ஓடிட மாட்டான் என்றாள். வெயில் நன்கு அடித்ததால் நானும் உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்து டிவியை ஆன் செய்தேன். பதினைந்து நிமிடங்கள் ஆகியும் பேப்பர்காரன் வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் உடனே எழுந்து சென்று பால்கனியில் நின்று பார்த்தால் அவன் கடையில் இல்லை. எதிரே வைத்திருந்த சைக்கிளையும் காணோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஓ காட், எங்க போனான்? ஐந்து மாத பேப்பர்களையும் எடுத்துக்கொண்டு எனக்கு தர வேண்டிய பணத்தையும் தராமல் ஓடிவிட்டான் போலும் என்று தோன்றியது. சரஸ்வதி, நீ என்னமோ அவன் ரொம்ப யோக்கிய மாதிரி பேசினியே, இப்ப பாரு அவன் மாயமா மறைஞ்சிட்டான். பால்கனியில் நின்றபடியே கத்தினேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சரஸ்வதி ஓடி வந்தாள். பால்கனியில் நின்றபடியே தலையை குனிந்து எட்டி எட்டி பார்த்தாள். என்ன பார்வை வேண்டி கிடக்கு? அவனையும் காணோம், அவன் சைக்கிளையும் காணோம். போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னா அவன் பேரும் தெரியாது, அவன் மொபைல் நம்பரும் கிடையாது. இதுக்கு தான் நான் தெருவில் போகிறவனிடம் எந்த டீலிங்கும் வச்சிக்கிறது கிடையாது. கோபத்தில் இறைந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் முகம் சுருங்கியது. அழ ஆரம்பித்து விட்டாள். அந்த சனி ஞாயிறு எங்களுக்கு மௌனமாக கழிந்தது. நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு சரி சரி நடந்தது நடந்து போச்சு, அதை மறந்துட்டு நாம் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கலாம் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். நாட்கள் நகர்ந்தன. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு யாரோ காலிங் பெல் அடிக்க நான் போய் கதவை திறந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். வெளியோ எவனோ ஒருவன் மொட்டை தலையுடன் நின்றிருந்தான். அவனை எனக்கு யாருன்னு தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். நான் கதவை கவனமுடன் ஒரு கழித்து வைத்தபடி, யாரு நீங்க, என்ன வேணும் என்று அதட்டினேன் என்று தான் சொல்ல வேண்டும். வந்தவன், சார் என்ன தெரியலையா? நான் தான் சார் இரண்டு வாரம் முன்னாடி உங்ககிட்ட பேப்பர் வாங்கினவன் என்று சொன்னான். உற்று பார்த்தேன். ஆமாம், அவனேதான். மொட்டையடித்து மீசை தாடியெல்லாம் மலித்து இருப்பதால் அவனை எனக்கு அடையாளம் தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்பா எங்களை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? தர வேண்டிய பணத்தை தராம அன்னைக்கு ஓடிட்டியே என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். சார், அப்படியெல்லாம் பேசாதீங்க சார். அன்னைக்கு எனக்கு கடைக்காரர் சில்லறை கொடுத்தார். அதை வாங்கியவுடன் எனக்கு தர்மபுரியிலிருந்து என்னோட அண்ணன் ஃபோன் பண்ணார். வயசான என்னோட அம்மா ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் மோதிடுச்சு. அம்மா ஸ்பாட்டில் செத்துட்டாங்க சார். எனக்கு ஏற்பட்ட பதட்டத்தில் நான் உடனே சைக்கிளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை தருமபுரிக்கு கூட்டிக்கிட்டு ஓடினேன் சார். என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் பண்ணது தப்பு தான். மூணு மாடி ஏறி உங்கள் பணத்தை செட்டில் பண்ணுற எண்ணம் அந்த நேர பதட்டத்தில் எனக்கு தோணலை சார் என்று சொன்னான். குரல் உடைந்து கண்கள் கலங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் கதவை அகல திறந்து அவனை உள்ளே வரச் சொல்லி அமர செய்தேன் என்றான் என்றான்.